ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்குறோம். ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு முக்கிய தினங்கள் இருக்குது. சர்வதேச கல்வி தினம் மற்றும் தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே, அதாவது தேசிய வாக்காளர் தினமாகவும், நேஷ்னல் டூரிசம் டே, தேசிய சுற்றுலா தினமாகவும் கொண்டாடிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் மொழிப்போர் தியாகிகள் தினமாக தமிழகம் கொண்டாடிட்டு இருக்கு. இதை விட வேர்ல்டு டூரிசம் டே எப்போ கொண்டாடி இருக்கோம் அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா?
ஓகே, இதில் முதல் கரண்ட் அஃபேர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் நிலத்தில் தொடங்கியது இரும்பு காலம், ஆதாரங்களுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான அறிவிப்பு எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தொல்லியல் சார்பை நடைபெற்ற விழால தான் இது நடைபெற்றுச்சு. சரிங்களா? இரும்பின் தொன்மை அப்படிங்கிற ஒரு நூலையும் வெளியிட்டாங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே உரு உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் மண்ணில் அறிமுகமாகிவிட்டதான ஆதாரங்கள் அவர் அறிவிப்பு வெளியிட்டார். இரும்பின் தொன்மை என்னும் தலைப்பில் நூலாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். மேலும் கங்கை கொண்ட சோழபுரம் கீழடி திறந்தவெளி அருஞ்சா அருங்காட்சியகத்தில் அமைக்க அடிக்கல் நாட்டினார். கீழடி பிரத்யோக இணையதளம் ஒன்றினை தொடங்கி வைத்தார். இது மட்டும் இல்லாமல் வேற என்ன இருக்கு அப்படின்னா, ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் அறிமுகமாகிவிட்டதையும் நம்முடைய முதல்வர் அவர்கள் தெரிவித்தாங்க. இதுல இதுக்கான உறுதி செய்யப்பட்டது தகவல் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொல்லியல் துறையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்திலே தலை சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு, குறிப்பாக பூனே நகரில் இருக்கும் பீர்பால் சஹானி, அகமதாபாத்தில் உள்ள இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகியவற்றிற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. சர்வதேச அளவிலான அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருக்கும் பீட்டா ஆய்வகத்துக்கும் இம்மாதிரிகள் அனுப்பப்பட்டன. சரிங்களா? இதுல ஒரே தாலியில் இருந்த மாதிரிகள் இதுல அனுப்பி வச்சிருக்கதா சொல்லி சொல்றாங்க. இதோட ஆய்வகத்துல முடிவு வந்து எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா, ஒரே மாதிரியாக கிடைச்சது. கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டின் தென்னிந்தியாவின் இரும்பு காலம் அறிவிட்டதை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த முடிவுகளை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் திலீப் குமார் சக்கரவர்த்தி, மத்திய அரசின் தொல்லியல் துறை அதிகாரி ராகேஷ் திவாரி ஆகியோர் பாராட்டியுள்ளனர். இந்த முடிவுகளை தொகுத்து இரும்பின் தொன்மை என்னும் நூலை வெளியிடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியோட தொடக்கத்துல நிதி தொல்லியல் துறை ஆணையர் தா உதயச்சந்திரன் வரவேற்றார். தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் நன்றி தெரிவித்தார். இது மட்டும் இல்லாம இதுல வேற என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளின் தொன்மையான இரும்பு காலத்தை அறிவது எப்படி அப்படிங்கறத கொடுத்திருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாட்டில் இருந்ததாக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்த நிலையில் இரும்பின் பயன்பாட்டு காலத்தை அறிவது எப்படி என்ற விவரங்களை முதல்வர் வெளியிட்ட நூலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரும்பின் தொன்மை அப்படிங்கிறது தான் அந்த நூல், சரிங்களா? இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் மாங்காடு, கீழ்மண்டி, மயிலாடும்பாறை, ஆதிச்சநல்லூர், சிவகலை ஆகிய இடங்களில் உள்ள இரும்பு இரும்பு கால ஈமக்குழிகளில் இருந்து சான்றுகள் பெறப்பட்டன. இவை கதிரியக்க கரிம கால கணிப்பு மற்றும் துண்டொளி கால கணிப்பு உட்படுத்தப்பட்டன. அவற்றின் முடிவுகள் இதுவரை இரும்பின் தொன்மை குறித்த கருத்துக்கள் மறுபரிசீலனை செய்ய வைத்துள்ளது, சரிங்களா? இது மட்டும் இல்லாம ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட இரும்பு கால ஈம சின்னங்கள் வந்து இதுல பங்கேற்றிருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மயிலாடும்பாறை அகழாய்வு குழிகளில் இருந்து இரும்பு பொருட்கள் கிடைத்தன. இவை கிமு ரெண்டாயிரத்தி நூத்தி எழுவத்தி ரெண்டில் தமிழ்நாட்டில் இரும்பு பயன்படுத்தப்பட்டதை உறுதி செய்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூர் ஈமத்தில் இரும்பினால் இரும்பினாலான வாள், கத்தி, ஈட்டி, அம்பு முனைகள், மூன்று முனை ஈட்டி முதலியவை பொருட்கள் கிடைத்தன. இந்த பொருட்களின் ஆய்வுக்கு உட்படுத்தியதில் தமிழ்நாட்டில் இரும்பின் பயன்பாட்டு காலம் கிமு மூவாயிரம் ஆண்டில் கிடைக்க கிடைக்கப்பட்டது அப்படின்றது சொல்றாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் மற்றொரு தொல்லியல் தலமான சிவகலை இரும்பு கால வாழ்விட பகுதியாகவும் ஈமத்தலமாகவும் உள்ளது. அங்கு கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாலியில் தாலியில் உள்ளே வெளியேயும் கத்திகள், அம்பு முனைகள், மோதிரங்கள், உளிகள், கோடாரிகள், வாள்கள் என எண்பத்தைந்துக்கும் மேற்பட்ட இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. இதை ஆய்வு செஞ்சதுல இரும்பின் பயன்பாடுகள் குறைந்தபட்சம் மூவாயிரத்தி முந்நூறுக்கும் முன்பிருந்த காலமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிய முடிகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. Thank you. Tungsten சுரங்க ஏலம் ரத்து மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் உள்ள அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் ரத்து செய்வதாக மத்திய அரசு வியாழக்கிழமை அறிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளையொட்டி சென்னை ஆளுநர் மாளிகையில் அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது உருவப்படத்துக்கு வியாழக்கிழமை மரியாதை செலுத்தினார் ஆளுநர் ரவி. இதுக்கப்புறம் சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அவரது சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள உருவப்படத்துக்கு மரியாதை செலுத்தினார்கள் அமைச்சர்கள், தமிழக அமைச்சர்கள் எல்லாமே மரியாதை செலுத்தியிருக்காங்க. வளர்ந்த பாரதம் இலக்கை எட்ட ஒற்றுமை அவசியம் பிரதமர் மோடி கூறியிருக்காங்க. இது எங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாளையொட்டி நாளா நாடாளுமன்ற மையத்தில் நடைபெற்ற மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் கார்கே, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், மக்களவைத் தலைவர்கள் ஓம் பிர்லா ஆகியோரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதுல நே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த தினம் ஜனவரி இருபத்தி மூன்று. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் பராக்கிராம் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நிகழ் ஆண்டில் தினத்தையொட்டி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த இடமான கடாக்கில் வியாழக்கிழமை தொடங்கி மூன்று நாட்கள் அரசு சார்பில் கொண்டாடப்பட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. சந் சுபாஷ் சுபாஷ் சந்திர போஸின் வாழ்க்கை பயணத்தை தொடர்பான கண்காட்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் இதில் நடைபெற இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வனநில பகுதியை பாதுகாப்பு தொடர்பாக மக்களவை நிலைக்குழு ஆலோசனை கூட்டம் கோவையில் வியாழக்கிழமை நடைபெற்றது. கோவை தடாகம் சாலையில் உள்ள வன பணி பணிக்கான மத்திய உயர் பயிற்சியகம் வன மரபியல் மற்றும் மரம் வளர்ப்பு நிறுவன வளாகத்தில் மத்திய சுற்றுலா வளம் மற்றும் பருவநிலை மாறுபாடு துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய சுற்றுச்சூழல் துறை இணை அமைச்சர் கீர்த்திவர்த்தன் சிங் மற்றும் தமிழச்சி தங்கபாண்டியன் உள்ளிட்டோர் மக்களவை நிலைக்குழு உறுப்பினர்கள் ஆகியோரும் மத்திய மாநில வனத்துறை உயர் அதிகாரிகளும் பங்கேற்றனர். தேர்தல் ஆணையர்களுக்கான சர்வதேச மாநாடு டெல்லியில் நடைபெற்றுச்சு. வியாழக்கிழமை நடைபெற்ற இந்த விழால Uzbekistan, Ilangai, Mauritius, Indonesia, Kazakhstan உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தேர்தல் ஆணைய உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போது பேசிய ராஜகுமார், தேர்தல் முறை மீதான நம் நம்பிக்கை நம்பிக்கையை சீர்குலைக்கும் நோக்கில் போலியான தகவல்களை பரப்புவதை தடுக்க வேண்டியது அவசியம். அதே வேளையில் வருங்காலத்தில் தேர்தல் முறைகள் நவீன தொழில்நுட்பங்களில் பங்கு இன்றியமையாததாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒரு கோடி வாக்காளர்கள் நாட்டில் தற்போது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒரு கோடி வாக்காளர்கள் உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. கடந்த ஆண்டு நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தொண்ணூத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு கோடியாக இருந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை தற்போது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒரு கோடியாக உயர்ந்துள்ளது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் நாட்டில் உள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்திய வானியல் ஆய்வு மைய தலைமை இயக்குனர் மிருத்யுஞ்சாய் மெகாபத்ராவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தலை சிறந்த சேவைக்கான விருதினை அமெரிக்க வானியல் சங்கம் அறிவியல் தொழில்நுட்ப ஆய்வுக்கான ஆணையம் வழங்கியுள்ளது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் சிறந்த முறையில் புயல் முன்னறிவிப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவிய ஏஎம்எஸ்என் வெப்பமண்டல வானிலை மற்றும் வெப்பமண்டல சூறாவளி ஆய்வுக்குழு இந்த கௌரவத்தை மெகபத்ராவுக்கு அளித்துள்ளது. குடியரசு தின அணிவகுப்பு. எழுபத்தி ஆறாவது குடியரசு தின அணிவகுப்பில் இந்திய இராணுவத்தின் போர் கண்காணிப்பு அமைப்பான சஞ்சாய் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்தின் டிஆர்டிஓ தரையில் உள்ள இலக்குகளை குறிவைத்து தாக்கும் பிரலாய் ஏவுகணை ஆகியவை முதல் முறையாக காட்சிப்படுத்த உள்ளன. இது நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய பிரமோஸ், ஆகாஷ் உள்ளிட்ட ஏவுகணைகள், பினாகா ராக்கெட் ஏவுகலன்கள் உள்ளிட்டவை இடம்பெற உள்ளன. குடியரசு தினத்தில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படு கொண்டாடப்படுகிறது. இதன் முப்படைகளின் அணிவகுப்பு நடைபெறுவது வழக்கம். இது இந்தியாவின் படைபலம், கலாச்சாரம், பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் விதமாக நடத்தப்படுகிறது. பதினாறு மாநிலங்களின் அலங்கார ஊர்தி, டிஆர்டிஓவின் சிறப்பு ஊர்தி. இதை தவிர பன்முகத்தன் பன்முக தாக்குதல்களை தடுக்கும் பல அடுக்கு பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் டிஆர்டிஓ தனக்கென தனி அலங்கார ஊர்தியை காட்சிப்படுத்த உள்ளது. தரையில் இருந்து வானில் இலக்கை விரைந்து தாக்கும் ஏவுகணை, கடல், வான் மற்றும் தரை என பாதுகாப்பு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல்களை கண்டறியும் வான்வெளி முன்னெச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு, ஆளில்லா விமானங்கள் கண்டறிந்து அளிக்கும் ரேடார், ஆருத்ரா ரேடார், மின்னணு போர்க்கலை அமைப்பான தராசக்தி, இந்தியாவின் முதல் நீண்ட தூர ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், குறைந்த எடையுடைய இலக்குகளை குண்டு வைத்து துளைக்கும் உடைகள், ஜோராவர் பீரங்கி உள்ளிட்டவை காட்சிப்படுத்தப்பட உள்ளன. போர் விமானங்கள் இதெல்லாம் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. கருப்பொருட்கள் பொற்கால இந்தியாவின் பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு என்பதை இதனோட கருப்பொருள். இந்த இந்தோனேஷியாவின் அதிபர் பிரபோவோ சுபியானந்த் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். எவரெஸ்ட் அனுமதி கட்டணம் அதிகரிப்பு. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கான அனுமதி கட்டணம் நேபாள அரசு திடீரென பதினைந்தாயிரம் டாலராக சுமார் பதிமூணு லட்சத்தை உயர்த்தியுள்ளது. பழைய கட்டணத்தை விட முப்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாகும். உலகில் மிகப்பெரிய சிகரம் வந்து எவரெஸ்ட். எவரெஸ்டோட உயரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா eight eight four eight metre. உலகிலேயே உயரமான சிகரம் எவரெஸ்ட். பெண் குழந்தைகள் குறித்து இந்தியா பெருமிதம் பிரதமர் மோடி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அனைத்து துறைகளிலும் தனது பெண் குழந்தைகளை சாதித்து வருவதைக் கண்டு இந்தியா பெருமிதம் கொள்வதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அதாவது ஜனவரி ப இருபத்தி நான்காம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நிகழ்ச்சியில தான் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கான புதிய தூதராக ஜிதேந்தர் பால் சிங் நியமனம். சரிங்களா, முக்கியமான ஒன்று. உலக பொருளாதார அமைப்பின் ஆண்டு கூட்டம் எங்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுவிட்சர்லாந்தை சேர்ந்த டாவோஸ் அப்படிங்கிற இடத்துல தான் நடைபெற்றுச்சு வெள்ளிக்கிழமை. சரிங்களா, இதுல இருபது கோடி லட்சம் அதிகமான முதலீடுகளை இந்தியா ஈர்த்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதுல மத்திய ரயில்வே, தகவல் தொடர்பு, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையில் ஐந்து மத்திய அமைச்சர்கள், மூன்று மாநில முதல்வர்கள், உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மிகப்பெரிய இந்திய அதிகாரிகள் குழுக்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றன. மகாராஷ்டிராவின் முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையில் அந்த மாநிலத்தில் குழு பதினைந்து புள்ளி எழுபது லட்சம் கோடி ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டு உள்ளது. இதன் மூலம் பதினாறு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி தலைமையிலான அதிகாரிகள் ஒன்று புள்ளி எழுபத்தொம்போது லட்சம் கோடி மதிப்பிலான இருபது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உலக பொருளாதார அமைப்பான அடுத்த ஆண்டு கூட்டத்தில் டாவேல தான் நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கானது.
அறிவியல் சார்ந்த கூட்டுறவுத்துறையால் விவசாயம் லாபகரமானது என்கிறார் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள். கூட்டுறவுத்துறையின் அமைச்சர் யார் அப்படின்னா அமித்ஷா அவர்கள். இந்த துறை எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூலை கூட்டுறவுத்துறைக்கான தனி அமைச்சகம் உருவாக்கப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டுறவுத்துறையின் பொறுப்பு வகிக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலம் மாலேகானில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கூட்டுறவுத்துறை கூட்டத்தில் அவர் பங்கேற்று பேசியது. முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஜெய் ஜவான் ஜெய் கிசான், அதாவது இராணுவத்தினர் மற்றும் விவசாயிகளை போற்றுவோம் என்னும் புகழ்பெற்ற முழக்கத்தில் ஜெய் விஞ்ஞான் அறிவியலை போற்றுவோம் என்பதையும் இணைத்து பிரதமர் மோடி கூட்டுறவுத்துறையில் ஓர் அங்கமான அறிவியல் இருந்தால் விவசாயத்தில் லாபகரமாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப பொலிவு பெற்ற மொழிப்போர் தியாகிகள் நினைவிடம் முதல்வர் இன்று திறந்து வைக்கிறார். மொழிப்போர் தியாகிகளான தலமுத்து மற்றும் நடேசனார் ஆகியோர் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் சனிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி திறந்து வைக்கிறார். சரிங்களா? இது இது குறித்து சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிகளில் கட்டாயம் ஹிந்திக்கு எதிரான மொழி போராட்டத்தில் நடேசனார் உயிரிழந்தார். அதற்கடுத்த இரண்டு மாதங்களில் அதே போராட்டத்திற்காக சிறைக்குள் அடைக்கப்பட்ட தலமுத்து ஆனால் சிறைப்பட்ட மூன்று வாரங்களில் உயிரிழந்தார். மொழிப்போர் வெற்றி வெளிச்சத்துக்கு ஒளிவிளக்காய் நின்று உயிரிழந்த இவர்கள் இருவரின் நினைவாக சென்னை மூலக்கொத்தளத்தில் நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் புதுப்பிக்கவும் மொழிப்போர் தியாகிகள் தினத்தை தமிழ் மொழி தியாகிகள் நினைவு நாள் என பெயரிட்டு அழைக்கவும் முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி மூலக்கொத்தளத்தில் நினைவிடம் புதுப்பிக்கப்பட்டு உள்ளது. இதனை முதல்வர் மு க ஸ்டாலின் சனிக்கிழமை திறந்து வைக்க உள்ளார்.
ஜனவரி இருபத்தி ஒன்பதில் விண்ணில் பாய்கிறது ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட். போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டு செயற்கைக்கோளுடன் ஜிஎஸ்எல்வி எஃப் ராக்கெட் ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணில் ஏவப்படுகிறது. இந்தியாவின் தரைவழி, கடல்வழி மற்றும் வான்வழி போக்குவரத்துக்கும் பாதுகாப்புக்காக பயன்படுத்த பயன்பாட்டுக்கு உதவும் வகையில் இந்த மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பு உருவாக்க இஸ்ரோ திட்டமிட்டது. இதற்காக ஐ ஐஆர்என்எஸ் என்ற வரிசையில் ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை காலகட்டங்களில் எட்டு வழிகாட்டு செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டன. இதன் மூலமாக இந்தியாவுக்கான பிரத்யேகமான வழிகாட்டி நாவிக் தொழில்நுட்ப செயல்பாட்டில் உள்ளது.
அதன்படி இதற்கு முன்பு அனுப்பப்பட்ட ஐஆர்என்எஸ்எஸ் ஒன் ஜி செயற்கைக்கோளுக்கு மாற்றாக என்விஎஸ் ஒன் செயற்கைக்கோளினை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி ஒன்பதில் விண்ணில் நிலைநிறுத்தியது இஸ்ரோ. தற்போது அதற்கு மாற்றாக அதிநவீன என்விஎஸ் ரெண்டு செயற்கைக்கோளினை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட் மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவின் இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு இருபத்தி மூணு மணிக்கு ஏவப்பட உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட பணிகள் இஸ்ரோ விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளன. என்விஎஸ் ஜீரோ டூ செயற்கைக்கோள் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ எடை உடையதாகும். இதோட ஆயுட்காலம் பத்து ஆண்டுகள். ஓகேங்களா? Thank you. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பாதுகாப்பு சீர்திருத்த ஆண்டாவும் சர்வதேச பனிப்பாறை பாதுகாப்பு ஆண்டாவும் கொண்டாடுகிறோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாம அடுத்து சுபாஷ் சந்திர போஸ் ஆப்தாப் பிரபந்தன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்கான்ஸ் அமைப்புக்கு கொடுக்கிறோம். சரிங்களா? இது ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி, அதாவது சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாளை ஒட்டி இது கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாம அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஜிஐ டேகின் இந்தியாவின் இலக்கு பத்தாயிரமாக இருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. இதுவரை எவ்வளவு ஜிஐ டேக் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புவிசார் குறியீடு ஆறுநூத்தி அஞ்சு ஜிஐ டேக்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாம இதுக்கான ஆக்ட் எப்ப அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இதுக்கான ஆக்ட் வந்து கொண்டு வரப்பட்டது. இதுக்கான ஹெட் குவார்டர்ஸ் தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில தான் இருக்கு. அதிகமான ஜிஐ டேக் வாங்கினது எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஊபி வாரணாசி மாநிலம் தான் வந்து அதிகமான ஜிஐ டேக், வாரணாசி மாவட்டம் தான் அதிகமான ஜிஐ டேக் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இதுல நமக்கு ஜிஐ டேக்ல ஃபர்ஸ்ட் கொடுத்த ஃபர்ஸ்ட் கொடுத்தது எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டார்ஜிலிங் டீக்கு தான் ஃபர்ஸ்ட் ஜிஐ டேக் புவிசார் குறியீடே கொடுத்திருக்கும். இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல ஐம்பத்தி எட்டு பொருள்களுக்கு ஜிஐ டேக் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஜிஐ டேக்கோட வேலிடிட்டி எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எத்தனை ஆண்டுகளுக்குள்ள திருப்பி புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்குள்ள புதுப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து பார்க்க போறது விண்வெளி மற்றும் பாதுகாப்பு கொள்கை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா ஊபி வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஊபி உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கொள்கையை. சரிங்களா? அடுத்து பொருளாதார அமைப்பின் ஆண்டு கூட்டம் சுவிட்சர்லாந்துல டாவோஸ்ல நடந்திருக்கு. வெள்ளிக்கிழமை நிறைவடைந்தது இந்த விழா. சரிங்களா? இதுல இந்தியா இருபது லட்சம் கோடிக்கு அதிகமான முதலீடுகளை ஈர்த்துள்ளது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்து குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியிட்டிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது யார் அப்படின்னா யுஎஸ் இருக்காங்க, ரெண்டாவது வந்து ரஷ்யா இருக்கு, மூன்றாவது சீனா இருக்கு, நான்காவது இடத்துல இந்தியா இருக்கு. குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ்ல இந்தியா நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. ஓகே, போர்க்கள கண்காணிப்பு அமைப்பு பை பெல் சஞ்சய் அப்படிங்கிற இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்ப கூட பார்த்தோம் இல்லையா, குடியரசு தின விழாவில வந்து சஞ்சய் அப்படிங்கிற ஒரு இதை வந்து பார்த்தோம் இல்லையா, அதுதான் இது.
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதி சுகாதார குறியீடு யாரு வெளியிட்டாங்க அப்படின்னா நிதி ஆயோக் வந்து வெளியிட்டாங்க. நிதி ஆயோக் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜனவரி டூ தௌசண்ட் பிப்டீன்ல வந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அஞ்சு இண்டிகேட்டர்ஸ், அதாவது ஐந்து குறியீடுகளை கொண்டுதான் வந்து இது நிர்ணயிக்கப்படுது. என்னன்னா கடன், சுகாதாரம், கல்வி, வருவாய், செலவீனம் அப்படிங்கிற ஐந்து இதை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இதை கொடுக்குறாங்க. நிதி சுகாதார குறியீடு. இதுல முதல் மாவட்டமா எது, முதல் மாநிலமா எது இருக்கு அப்படின்னா ஒடிசா இருக்கு, செகண்ட் சத்தீஸ்கர் இருக்கு, மூன்றாவது கோவா இருக்கு. இதுல பதினோராவது இடத்துல தான் வந்து தமிழ்நாடு இருக்கு. சரிங்களா? அதாவது நிதி சுகாதார குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினோராவது இடத்துல இருக்கு. ஓகே, அடுத்து டாப் டென் காபி உற்பத்தி நாடுகள்ல இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது இடத்துல இருக்கு. இதுல முதல் நாடா வந்து பிரேசில் இருக்கு, ரெண்டாவது நாடா வியட்நாம் இருக்கு, மூன்றாவது நாடா கொலம்பியா இருக்கு. சரிங்களா? இந்தியாவில உற்பத்தி செய்யக்கூடிய காஃபி ரகம் என்ன அப்படின்னா அரேபிகா மற்றும் ரெபஸ்டா. சரிங்களா? இதுல இந்தியால எந்தெந்த மாநிலங்கள்லாம் முதலிடம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகா முதலிடத்திலையும், கேரளா இரண்டாவது இடத்திலும், மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு காஃபி உற்பத்தியில. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுல டாப் டென் காஃபி உற்பத்தி நாடுகள்ல இந்தியா ஏழாவது இடத்துல இருக்காங்க. அடுத்து அப்த சகேஸ்வரர் கோயில் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்காக யுனெஸ்கோ பாரம்பரிய விருது கொடுத்திருக்காங்க. சரிங்களா? யுனெஸ்கோ பாரம்பரிய தலமா வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய கும்பகோணத்துக்கு அருகில து துக்காச்சி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு.
உன் தங்கச்சி வரலையா? அவளுக்கு.